Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய Hitech IAS Academy சேனல்ல வரப்போற குரூப் ஃபோருக்காக புதுசாக கொண்டு வந்திருந்த இந்த யூனிட் ஃபைவ், புதுசுனா என்ன, எல்லாத்தையும் வந்து இங்கேருந்து அங்கே மர்ஜ் பண்ணி போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அந்த யூனிட் ஃபைவ்க்கான கிளாஸஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஃப்ரீ கிளாஸஸ். ஸோ ஒரு ரிவிஷன் மாதிரி. ஸோ கம்ப்ளீட் வீடியோவுமே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்போ, வீட்டில் வேலை பார்க்குறப்போ இதை வந்து கேட்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷனாக கண்டிப்பாக இருக்கும். இது எக்ஸாம் கிட்ட வரப்போ இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ப்ளே பண்ணிட்டு போங்க. ஸோ உங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி எக்கனாமி டாபிக்லேயே ஒரு பத்து வீடியோ போட்டிருக்கோம். அதுலேயே ரெண்டாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய வளர்ச்சி நிர்வாகத்துல ஒரு அஞ்சு கிளாஸ் போட்டிருக்கோம். இது ஒரு ஆறாவது கிளாஸ். எல்லாமே உங்களுக்கு இது வரைக்கும் கொஷின் பேப்பர்ல கேட்ட டாபிக்ஸை அனலைஸ் பண்ணி ஸோ அதுக்கு என்னென்னலாம் டேட்டா தேவையோ அது எல்லாத்தையும் தான் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பா இந்த சீரீஸ்க்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க வந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட சீரீஸ் ஃபுல்லா போய் பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க. இவங்க யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் வந்து இது யூஸ்ஃபுல்லா இருக்கணும், சரியா? அதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் எஃபர்ட் எடுத்து பண்றோம். ஸோ உங்களோட ஃபீட்பேக்கு இல்லை காமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க வீடியோட காமெண்ட்ல வந்து சொல்லலாம். நீங்க நாங்க கண்டிப்பா அதுக்கும் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் பத்தின டீட்டெயில்ஸ், புக்ஸ் பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோட எண்டில் நான் தெளிவாக சொல்லுவேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு போங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கிளாஸ்ல நம்ம தமிழ்நாட்டுடைய லாஸ்ட் கிளாஸ் என்ன பார்த்திருப்போம்னு பாத்தீங்கன்னா, அதோடைய லொக்கேஷன், அமைவிடம், என்னென்ன எல்லைகள் இருக்கு, எத்தனை மாவட்டங்கள் இருக்கு, எத்தனை கார்பரேஷன் இருக்கு, எல்லாமே டேட்ஸ் எல்லாத்தோடையும் கொடுத்துருப்பேன். இன்னும் இதை விட கிளியரா கிளாஸ்லயும் நான் வந்து சொல்லியிருப்பேன், சரியா? ஸோ நம்மளுடைய கிளாஸ் பெய்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாவே தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதோடய இன்னும் கொஞ்சம் முக்கியமான கண்டினியூஷன் பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா பிசிக்கல் ஃபியூச்சர்ஸ், இதோடைய அந்த ஒரு இயற்கை அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றோம். எது தமிழ்நாட்டை பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முதல்ல எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னா பெனின்சுலார் பிளாட்டோ, சரிங்களா? ஸோ நம்ம கிளாஸ்லயும் சரி போனதுலயும் சொல்லியிருந்திருப்பேன், பீடபூமினா என்ன ஏது அப்படின்லாம். அந்த பிளாட்டோட பேர் என்ன, டெக்கான் பீடபூமி அப்படின்னு சொல்லுவாங்க. தக்கான பீடபூமி அப்படின்னு சொல்லக்கூடியது பிளாட்டோ. பிளாட்டோனா ஒண்ணும் இல்லைங்க. ஸோ ஒரு எலிவேட்டடான பகுதி, ஒரு மலை மாதிரி ஒரு இடத்துல மேல வந்துட்டு ஒரு ஆஹ் ஒரு பிளெயின் மாதிரி, ஒரு சமவெளி மாதிரி இருந்ததுன்னா அதை தான் பிளாட்டோ பீடபூமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹைட் வந்து ரொம்ப ஹைட் இருக்காது, அந்த மாதிரி உங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்காக, சரியா? சரி, நீங்க வந்து கணக்கு போடுறப்ப மென்சுரேஷன் அளவீடுகள்ல படிப்பீங்க இல்லையா? ஸோ வந்துட்டு ஒரு கோணை வெட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் படிச்சிருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு பகுதி தான் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அந்த காலத்துல, சரிங்களா? ஸோ நீங்க வந்துட்டு ஜாகிரபில படிக்கிறப்ப படிச்சிருப்பீங்க எப்படியெல்லாம் அந்த உலகம் உருவானுச்சு. இப்ப இருக்கக்கூடிய ஷேப் வந்து நிறைய தியரிஸ் எல்லாம் இருக்கும். இங்கேருந்து அங்க நகர்ந்தது, அங்கேருந்து இங்க நகர்ந்தது, அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுல அதனாலதான் சொல்லுவாங்க நம்மளுடைய இந்த தமிழ்நாட்டோட இந்த பகுதி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு நம்மளுக்கு எப்பயில இருந்து ஹிஸ்டரி இருக்கோ அந்த காலத்துல இருந்தே நம்மளுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. இந்த நிலப்பகுதிக்கு என்ன சொல்லுவாங்க, கோண்டுவானா லேண்ட் அப்படிம்பாங்க. அந்த பகுதியோட பேரு கோண்டுவானா நிலப்பகுதின்னு. அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ரொம்ப பழமையான ஒரு நிலப்பகுதியா நம்ம வந்து இருக்கோம். கிட்டத்தட்ட ஒன் தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடில இருந்தே இருக்குங்கிற மாதிரி நம்மளுக்கு ஹிஸ்டரி சொல்லுது. சரிங்களா? அதாவது வந்து கிரேட்டஸ்ட் இயர் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு பீரியடுக்கும் ஒரு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அந்த டைம்ல இருந்தே நம்ம வந்து இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி இதோடைய அந்த நிலத்தோற்றத்தோட அடிப்படையில இதை எப்படியெல்லாம் பிரிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், உள்நாட்டு சமவெளிகள், அந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். அஞ்சா பிரிச்சிருக்கோம். சரிங்களா? Plateaus, coastal and inland plains. இதே மாதிரியே நீங்க இந்தியாவுக்கும் படிப்பீங்க. உங்களுடைய டென்த் ஜியாகிரபி புக்ல போனீங்கன்னா இந்தியாவுக்கு உங்களுக்கு லொகேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இது தமிழ்நாட்டுக்கு நம்ம படிக்கிறோம், அவ்வளவுதான். சரியா? ரெண்டையும் சேர்த்தே படிச்சிருங்க. நம்மளுடைய ஐடெக் கிளாஸ்ல நாங்க அது எடுக்கிறப்ப சேர்த்தே தான் கண்டிப்பா வந்து கிளாஸஸ் வந்து எடுத்திருப்போம். சரியா? இங்கே நம்மளுக்கு இங்க தனியா கொடுத்துருக்கறதுனால உங்களுக்கு இதை நம்ம எடுத்திருக்கிறோம். ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இயற்கை அமைப்புங்கிறது நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்படிதான் இருக்கும் நம்மளுடைய பிசிக்கல் மேப் அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாட்டுடைய மேப் அப்படிங்கிறது. ஸோ மலைகள், ஆறுகள், அதுக்கப்புறம் வந்து காடுகள், இதெல்லாம் வந்துட்டு அங்கங்க நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளுடைய பக்கத்து மாநிலங்கள் எல்லாமே வந்து இதுல போட்டு வச்சிருக்காங்க. இது எல்லாமே புக்ல கூட இருக்கும், நீங்க பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சும்மா சின்ன சின்னதா பிரிச்சு நம்ம ஒரு ரிவிஷனா பாக்குறோம். சரிங்களா? ஸோ அப்ப இதை பொறுத்த வரைக்கும் முதல்ல நம்ம என்ன பகுதி சொன்னோம், வெஸ்டர்ன் காட்ஸ். சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைகள் ரொம்ப ஒரு அழகான மலை. சரிங்களா? ஸோ எப்படி வந்து உலகத்திலேயே வந்து ஆல்ப்ஸ் அந்த மலைகள்லாம் சொல்லுவாங்க, ஆல்ப்ஸ் மலைத்தொடர் இதெல்லாம் தான் ரொம்ப அழகா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பழமையானது ஆரவல்லி சொல்லுவாங்க, மேல இருக்கும். அதை விட என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான மலைத்தொடர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெஸ்டர்ன் காட்ஸ். ஸோ இங்கேயும் இருக்கும், கேரளாவுடைய மேக்சிமம் கேரளால தான் இருக்கு. நம்ம சைடு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனாலதான் இன்னி வரைக்கும் வந்து கேரளா எப்படி பெருமைப்படுத்திக்கிறாங்க இல்லையா? ஸோ வந்துட்டு காட்ஸ் ஓன் கண்ட்ரிம்பாங்க, கடவுளுடைய ஆஹ் சொந்த நாடு இது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இயற்கைங்கிறது அங்க ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அங்கேயும் நிறைய டெவலப்மெண்ட்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ நீங்க டெவலப்மெண்ட் இருந்தா என்வாயன்மெண்ட் சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியாது. சுற்றுச்சூழலை பாத்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுங்கிறது நடக்காது. ரெண்டுமே தான் பிரச்சனை. ஸோ அப்ப ரெண்டையுமே மே மேட்ச் பண்ற மாதிரி ஓரளவுக்கு வந்து பண்ணுவாங்க. அந்த இடத்துல எல்லாம் இருக்க யார் இருப்போம்னா நம்மள மாதிரி அதிகாரிகள் தான் அங்க போயிட்டு நம்ம அந்த ஐடியாஸ் எல்லாம் கொடுக்க போறோம். அதுக்காக தான் இது எல்லாமே படிக்கிறோம். எதுக்கு இதெல்லாம் படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டவுட்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதுக்காக சொல்றேன். சரியா? சோ அப்ப உம் இந்த வெஸ்டர்ன் காட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நீளமான ஒண்ணு. சோ கிட்டத்தட்ட வடக்கே நீலகிரியிலேருந்து தெற்குல கன்னியாகுமரி வரைக்கும். சோ அந்த அளவுக்கு ரொம்ப நீளமான ஒண்ணு, தொடர்ச்சியான மலை. அதனாலதான் பேர்லயே இருக்கு தொடர்ச்சியான மலை. ரொம்ப பெருசு பெருசா நீங்க போய் பாத்தீங்கன்னா, நான் கூட ரீசெண்டா போய் பார்த்தேன், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அப்படியே பார்க்க பார்க்க கண்டினியூஸா இங்கே இங்கே இங்கேன்னு அப்படியே பார்த்தாலே மலையே அப்படியே கொத்து கொத்தா இருக்கிற மாதிரி ஆஹ் ரொம்ப அழகா இருக்கு. அவ்வளோ ஸ்பீஷிஸ் இங்க இருக்கு, அவ்வளோ இனங்கள், அவ்வளோ உயிரினங்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆஹ் ஒரு பயோஸ்பியர் ஏரியா இது. சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில சுவாமி தோப்புல இருக்க மருதமலை வரைக்குமே வந்து இருக்கிறதா சொல்றாங்க. இதுல இருக்கக்கூடிய அந்த ஹைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் மீட்டர் வரைக்குமே இருக்கும், அவ்வளோ ஹைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல அந்த ஆஹ் என்னென்னலாம் வந்துட்டு கணவாய்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பால்காட்டு, அதுக்கப்புறம் செங்கோட்டா, ஆரல் வாய்மொழி, அச்சன் கோவில், இதெல்லாம் வந்து அதுல இருக்கக்கூடிய கணவாயா வந்து பாசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. சரிங்களா? பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பாசஸ். ஸோ ஒரு கேப் மாதிரி, அதான் வேற ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் நீங்க நிறைய படங்கள்ல எல்லாம் பார்த்திருப்பீங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் இதுல இருக்கு. ஸோ இதுல இருக்கக்கூடிய மலையோடைய உயரம் லிஸ்டோட கொடுத்துருக்குறோம். மேட்ச் the ஃபாலோயிங்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க, இதை மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஹைட் என்னன்னு பாத்தீங்கன்னா தொட்டபெட்டா. ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ்ல ஹைட்டா உள்ளது Doddabetta. So two six three seven இருக்கு. Mukurthi two double five four இருக்கு. Vembadi Chola two five zero five இருக்கு. Perumal Malai two two three four இருக்கு. கோட்டை மலை டூ தௌசண்ட் நைன்டீன் இருக்கு. Bakasura one nine one eight இருக்கு. ஸோ அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணையாவது நீங்க வந்து படிச்சுக்கணும். இந்த மீட்டரோடையும் படிச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம், கேட்டிருக்காங்க, அதனாலதான் நம்ம இதோட கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஈஸ்டர்ன் காட்ஸ். சரியா? ஸோ கிழக்கு தொடர்ச்சி மலைகள், இதுலயும் பேர் தொடர்ச்சின்னு இருக்கும். ஆனா இதுல ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சி அற்ற மலைகள் இது. சரிங்களா? நீங்க இந்த பக்கம் நம்ம தமிழ்நாட்டோடைய இந்த சைடு இருக்கிறவங்க, இந்த சைடு நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு அங்கங்க பார்த்திருப்பீங்க. சேலம் ஏரியால அந்த மாதிரி அங்கங்க சின்ன சின்ன மலைகளா இருக்கும். ஸோ வந்துட்டு ஆஹ் என்ன சொல்றது, இந்த ஓரங்கள்ல நார்த் டிஸ்ட்ரிக்ட் பக்கம்லாம் போனீங்கனாலும் இருக்கும். இங்க மாதிரி ஒரே மாதிரி இருக்காது, இங்க எல்லாமே விட்டு விட்டு அங்கங்க இருக்கும். இன்னும் மேல வரைக்குமே கொஞ்சம் தூரம் வரைக்குமே போகும். சரியா? சோ இது வந்து ஒரு நான் கண்டினியூஸ், டிஸ்கண்டினியூஸா வந்து இருக்கும். தொடர்ச்சியற்ற ஆஹ் மலைகள், குன்றுகளா இருக்கும். மலைன்னு சொல்றதை விட குன்றுகளா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. சரியா? இதோட ஹைட் பாத்தீங்கன்னா அங்க எப்படி சொன்னோம், டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி ஹைட் சொன்னோம். இங்க ரொம்ப கம்மி தான், தௌசண்ட் ஹண்ட்ரட்ல இருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? சோ இதுல இருக்கக்கூடிய மலைகளுடைய அந்த ஹைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைட்டா உள்ளது சேர்வராயன் மலை, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இது வந்து அங்க இருக்கக்கூடிய தெய்வத்துடைய பேருன்னு கூட சொல்லுவாங்க. சோ அதே மாதிரி வந்து one six two three metre இருக்கு. Pazhamalai one five double zero, Urugamalai one four eight six, Kuttirayan one three nine five, Muganur one two seven nine, Valasamalai thousand thirty four அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? நீங்க மேற்கும் படிக்கணும், கிழக்குலயும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணையாவது படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ எங்க இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ்னா இந்த பக்கம், ஈஸ்டர்ன் காட்ஸ்னா இந்த பக்கம். பேருலயே இருக்கு இல்லையா? ஒண்ணும் வேணாம், நீங்க நம்ம சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனோ எக்மோர் ஸ்டேஷன்லாம் போயிட்டு என்னென்னலாம் ட்ரெயின் போகுதுன்னு நோட் பண்ணீங்கனாலே போதும். அந்தந்த ஊர் சம்பந்தப்பட்ட பேர் தான் எல்லாத்துக்கும் வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் போற ட்ரெயினை ஈஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு வச்சிருப்பாங்க, இந்த பக்கம் போற ட்ரெயினை வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு வச்சிருப்பாங்க.
அதுக்கப்புறம் நில அமைப்புல எல்லாம் படிப்பீங்க, மலபார் கோஸ்ட், கன்னடா கோஸ்ட், இந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க அந்த பகுதிகளை. அதுக்கேற்ற மாதிரிதான் பேரே இருக்கும். ஃபேமஸ் படம் இருக்கு இல்லையா, சென்னை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லுதுல, அதுலலாம் சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்துட்டு கொங்கன் கோஸ்ட்ன்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் எல்லாத்துக்குமே பேர் இருக்கும். அதை கவனிச்சிங்கனாலே உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதுக்காக சொல்றேன். சரியா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கிய மலைகள் என்னென்ன இருக்கு. சரிங்களா? இது எல்லாமே குன்றுகள், சிகரங்கள். குன்றுங்கிற சிகரங்கள். சரிங்களா? பீக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ இது எல்லாமே பீக், பீக்ஸ், ஹையஸ்ட் பீக். இதே மாதிரி நீங்க இந்தியால ஹையஸ்ட் பீக் எது, இந்தியாக்குள்ள எது இருக்கு, இந்தியா இல்லாம உலகத்திலேயே எது ஹைட்டா இருக்கு. ஸோ இது எல்லாமே டீட்டெயிலா படிச்சுக்கணும், எல்லாமே கேட்பாங்க. அதெல்லாம் ஜாகிரபியில படிப்பீங்க, அதனால நான் இங்க சொல்லலை. சரியா? ஸோ இதுல வந்துட்டு முக்கியமான மலைகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மாவட்டங்கள் பிளஸ் அதோடைய பேரும் கொடுத்துருக்கோம். ஸோ கோயம்புத்தூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்துட்டு மருதமலை, வெள்ளையங்கிரி, ஆனைமலை, பெரும்பாலும் இதெல்லாம் ரொம்ப டூரிஸ்ட் ஸ்பாட்டு, நிறைய பேர் போயிருப்பீங்க. சரிங்களா? ஆஹ் கோவில் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? தர்மபுரியில தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல் மலை, திண்டுக்கல்ல பழனிமலை, கொடைக்கானல், ஈரோட்ல சென்னிமலை, சிவன்மலை, இதெல்லாம் நிறைய படங்கள் எல்லாம் வரும். ஸோ வேலூர்ல வந்து ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை. சரிங்களா? ஸோ இது எல்லாமே மேக்சிமம் டூரிஸ்டா ஃபேமஸா இருக்கும். அஸ் வெல் அஸ் வந்து ஏதோ ஒரு கோவில் இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஃபேமஸான இடமா தான் இருக்கும். நிறைய பேர் இதுக்கெல்லாம் போயிருப்பீங்க. வாய்ப்பு கிடைக்காட்டி கூட நம்ம அடுத்து வேலை வாங்கிட்டு கூட நம்ம இதுக்கெல்லாம் போக முடியும். சரியா? ஸோ அதை கூட ஒரு இதுவா வச்சுக்கோங்க. நான் வீட்லயே இருந்திருக்கேன், எங்கேயுமே பார்க்கலன்னா இது ஒரு டார்கெட்டா வச்சுக்கோங்க. நீங்க வந்து உங்க கையால சம்பாதிக்கிறீங்க, அது யாரா வேணா இருக்கட்டும், பெண்களோ ஆண்களோ. அப்ப நீங்க கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு பிடிச்சதுக்கு போக முடியும் இல்லையா? ஸோ அதை வந்து டார்கெட் பண்ணி கூட நீங்க பண்ணலாம். ஸோ நாமக்கல் வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலை, ஆஹ் ரொம்ப ஸ்பை இந்த இந்த ஏரியா எல்லாத்துலயுமே ஒண்ணு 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 ஃபேமஸா இருக்கும். அவங்களுடைய பழங்கள், அப்புறமா அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்பைசஸ், ஆஹ் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ ஏலக்காய், கிராம்பு, அந்த மாதிரி மிளகு, இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அதுக்கப்புறம் சேலம்ல சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள், கள்ளக்குறிச்சியில கல்வராயன். ஸோ எல்லாமே அந்த பேர் காரணங்கள்லாம் கூட சொல்லுவாங்க. ஸோ விழுப்புரம்ல செஞ்சிமலை, பெரம்பலூர்ல பச்சைமலை, கன்னியாகுமரியில மருத்துவாழ் மலை, அதுக்கப்புறம் திருநெல்வேலியில மகேந்திரகிரி, அகத்தியமலை. மகேந்திரகிரிலாம் உங்களுக்கு தெரியும், முக்கியமான ஒரு இஸ்ரோ சென்டர் வந்து ஆஹ் அமைச்சிருக்கிறாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி நீலகிரியில நீலகிரி மலை. ஸோ இது மாதிரி வந்துட்டு நீங்க நிறைய மலைகள் பார்த்திருப்பீங்க. எல்லாமே எங்க இருக்கு என்ன, சரியா? ஸோ போயிருந்தா, நான் திருப்பியும் அதே தான் சொல்றேன், போயிருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும், ஈஸியா உங்களால ஞாபகம் வச்சுக்க முடியும். போகலையா மேப் வச்சு படிங்க, அவ்வளவுதான். எங்க இருக்கு என்ன, நம்ம அடுத்து போக போறோன்ற ஒரு ஆர்வத்தோட நீங்க வந்து படிங்க. இது என்னுடைய ஒரு சின்ன சஜஷன். அதை வச்சு படிக்கிறப்ப இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பீடபூமிகள். சரிங்களா? பிளாட்டூ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ நான் ஆல்ரெடி இது எப்படி இருக்கும்னு சொன்னேன். ஸோ இது வந்து மேக்சிமம் பாக்குறப்போ ஒரு முக்கோண வடிவம் மாதிரி தெரியும். எக்ஸாக்டா முக்கோணமா இல்லாட்டி கூட அந்த மாதிரி தெரியும். ஸோ அப்ப நீங்க நம்மளுடைய இந்த இந்தியாவுடைய கீழ்ப்பகுதிங்கிறது இதை நீங்க வந்து இது வெறும் தமிழ்நாடு தான், இதுக்கு மேல முன்னாடி காமிச்சேன் இல்லையா, ஃபுல்லா பாத்தீங்கன்னாலே ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல என்னென்னலாம் பிளாட்டூ இருக்குன்னு பாத்தீங்கன்னா பாரமஹால், இது வந்து நார்த் வெஸ்ட்ல இருக்கு, தர்மபுரி அண்ட் கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர்ல மொய்யார் ரிவர், இந்த ஏரியாக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டூவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, பீடபூமியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து சமவெளிகள், பிளெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எல்லாமே இங்கிலீஷ்லயும் சொல்றேன், தமிழ்லையும் சொல்றேன், இதே மாதிரிதான் கிளாஸ்லயும் இருக்கு. ஸோ ரெண்டு மீடியமும் நீங்க நோட்ஸ் எடுத்துக்க முடியும். ஸோ எல்லாத்தையும் தமிழ்லையும் படிக்க வேணாம், எல்லாத்தையும் இங்கிலீஷ்லயும் படிக்க வேண்டாம். முக்கியமானதெல்லாம் ரெண்டுத்துலயும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர்ல எதுவும் தப்பு வந்தா கூட ஈஸியா இருக்கும் பாக்குறதுக்கு. சரியா? ஸோ கண்டிப்பா அதெல்லாம் நீங்க டெஸ்ட் போடுறப்பத்துல இருந்தே பழக்கப்படுத்திக்கோங்க. ஆஹ் ஸோ உள்நாட்டு சமவெளி, கடற்கரை சமவெளி ரெண்டு இருக்கு. இன்டர்னல் பிளைன்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா கோஸ்டல் பிளைன். இப்பதான் பார்த்தோம் இல்லையா, கோஸ்டல்னா என்ன சொன்னேன், கடற்கரை ஓரங்கள் அந்த ஏரியா. ஸோ ரெண்டா பிரிக்கிறாங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னாக்கா பிளைன்ஸ்னா என்ன, பேர்லயே இருக்கு இல்லையா, சமவெளி. எந்த ஒரு ஹைட்டு அந்த மாதிரிலாம் இல்லாம பார்க்க அப்படியே ஒரே மாதிரி பிளெயினா இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பாலாறு, பெண்ணையாறு, காவிரி இந்த மாதிரி ஆறுகள் பக்கத்துல இருக்கக்கூடியது எல்லாமே எப்படி இருக்கும், சமவெளி பகுதிகளாக தான் இருக்கும். அதனாலதான் ஆறு என்ன ஆகும், வந்து ஓடும், கடல்லையும் கலக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ கடற்கரை சமவெளிகள் பார்த்தீங்கன்னா கடற்கரையை ஒட்டி இருக்கும். நம்ம இப்ப முன்னாடியே சொன்னேன் இல்லையா, கோரமண்டல், இந்த நம்மளுடைய இந்த ஈஸ்ட் கோஸ்ட் இருக்கு இல்லையா, பார்த்தோம் இல்லையா, இந்த ஈஸ்ட் கோஸ்ட் என்ன சொல்லுவாங்க, கோரமண்டல் அப்படிங்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரிட்டிஷ்க்கு வாயில நுழையாத சோழ மண்டலம்னா, அதனால கோரமண்டல். அப்ப இந்த பக்கம் போற ட்ரெயினுக்கு பேரு கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ன்னு வச்சிருப்பாங்க. சரிங்களா? எல்லாமே ரீசன் தான், சாதாரணமாலாம் ஒன்றும் வைக்கிறது இல்லை எதுவுமே. சரியா? ஏன், எதுக்கு, என்னன்னு கேள்வி கேட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க அதை வீட்லயும் சரி படிப்புலயும் சரி பண்ணீங்கன்னாலே கண்டிப்பா உங்களுக்கு அது வந்து வீணே ஆகாது. சரிங்களா? சோ வந்துட்டு இது வந்துட்டு உள்நாட்டு சமவெளி, கடற்கரை சமவெளின்னு பிரிச்சுக்கலாம். சரியா? ரொம்ப நான் எது எது இது இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறதுனால தான் நான் இதை மட்டும் சொல்றேன். சோ அது வந்து பாத்தீங்கன்னா இதே ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஏரியா இருக்கு. இது நீங்க இதுவும் படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துக்கு பேரு வந்து மணல் குன்றுகள் இல்லாட்டி தேரி தேரி காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. டெரி ஃபால்ஸ், டெரி ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்லயும் அதேதான். சரியா? சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆஹ் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு இதுவா இருக்கும். சரியா? அந்த பகுதியில வேற எங்கேயுமே இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இருக்காது, இங்கேதான் இருக்கும். ஸோ ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதே மாதிரி கிழக்கு நம்மளுடைய கோரமண்டல் கோஸ்ட் சொன்னோம் இல்லையா, அங்க வந்து பாத்தீங்கன்னா மன்னார் வளைகுடா இந்த கீழே, ஸோ கீழ் பகுதியில ஸ்ரீலங்காக்கு ஜாயின் பண்ற இடத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பவளப்பாறைகள், கோரல் ரீஃப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கோரல் ரீஃப்ஸ் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது வந்துட்டு தான் நம்மளுக்கு வந்து உங்களுடைய சுற்றுச்சூழலையே வந்து நம்மளுக்கு பாதுகாத்து கொடுக்குதுன்னு சொல்றாங்க. பட் இது நிறைய அழிஞ்சிட்டும் வருது. இந்த பவளப்பாறைகள் வந்துட்டு உங்களுக்கு அங்க கிடைக்குது. அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வித்தியாச வித்தியாசமான நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கடற்கரைகள். ஸோ இது வந்துட்டு பீச்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பே ஆஃப் பெங்கால் நம்மளுக்கு ப்ரொடாமினா அதான் இருக்கு. ஃபுல்லா நம்ம தமிழ்நாடை சுத்தி என்ன இருக்கு கடற்கரைன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் வங்காள விரிகுடா தான். லாஸ்ட்ல இந்த ஓரத்துல கொஞ்சோண்டு அது வந்து பெரிய இந்திய பெருங்கடல்ல போய் கலக்கிற இடம். அதனால நம்ம மெயினா நம்ம யூஸ் பண்றது இருக்கிறது அப்படிலாம் பாத்தீங்கன்னா இந்த கடற்கரை தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா வேர்ல்டுலயே லார்ஜஸ்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் பீச் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுனாக்கா மரீனா பீச் சென்னையில இருக்கு. நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, இந்த போட்டோல இருக்கு இல்லையா? ஸோ இந்த மெரினா பீச் இந்த இடத்துல இருந்து இந்த கடலுக்கு போறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நீளமா பெருசாவும் இருக்கும். ஈஸ்ட் கோஸ்ட்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த ரோடுக்கு பேர் என்ன, இசிஆர்னு வச்சிருப்பாங்க, ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு. சரியா? ஸோ இசிஆர்னு பார்த்திருப்பீங்க இல்லையா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மரீனா பீச் எல்லாமே ஒரே கடற்கரையில தாங்க இருக்கு. எல்லாமே இந்த வங்காள விரிகுடால தான் இருக்கு. ஆனா அந்த ஏரியாவை பொறுத்து பேர் மாறுது. இங்க சென்னையில இருந்தா அதுக்கு பேர் மரீனா. அதே இன்னும் கொஞ்சம் தள்ளி வந்துச்சுன்னா பெசன்ட் நகர்ல இருந்துச்சுன்னா எலியாட் பீச்பாங்க. அங்க ஒரு அதுக்கு மாதிரி ஒரு ஒரு ஒயிட் கலர்ல அந்த ஒரு அவரோட பேரு, ஒரு பிரிட்டிஷோட பேரு எலியாட்னு சொல்லி அவர் வந்து ஒரு ஒரு நினைவு தூண் மாதிரி அது இருக்கும். ஸோ அதுக்காக அந்த பேர் வச்சிருப்பாங்க. அப்புறம் நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கோவளத்துக்கு போனீங்கன்னா கோவளம் பீச்சும்பாங்க. ஆஹ் கன்னியாகுமரி அப்படிலாம் போனீங்கன்னாக்கா சில்வர் பீச்சு, கடலூர்ல இந்த மாதிரி வந்துட்டு நீங்க போற வழி எல்லாத்துலயுமே இந்த பீச்சஸ் பார்க்க முடியும். அது வந்து போய் மக்கள் பாக்குற மாதிரி ஃபேமஸாவோ அதுக்கானதெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபேமஸா இருக்கும். இல்லைன்னா சாதாரண ஒரு கடற்கரையா இருக்கும். எல்லா ஊர்லயுமே நீங்க இந்த ஓர கடலோர மாவட்டங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டு நம்மளுக்கு பன்னெண்டு பதிமூணு மாவட்டங்கள் வந்துட்டு இருக்கு. சரியா? இங்க நீங்க எங்க இருந்தீங்கன்னாலும் பீச்சை வந்து பார்க்க முடியும். ஆனா எல்லாரும் ஏன் சென்னையை நோக்கி மரீனா பீச் வரணும், இல்லைனாக்கா கன்னியாகுமரி போகணும் அப்படிலாம் நினைக்கிறோம்னா அந்த இடத்துல எல்லாம் நல்ல ஒரு வசதிகளும் பார்க்கவும் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்குன்றதுனால அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை இல்லையா? சோ ஆனா இப்ப நிறைய கவர்மெண்ட் பண்றாங்க. சோ நீங்க மனோரா எல்லாம் நிறைய டெவலப் பண்ணிருக்கிறாங்க அந்த இடத்துல இருக்கக்கூடிய பீச்சு, வேதாரண்யம்ல இந்த மாதிரி வந்துட்டு ஓரங்கள்ல எல்லாம் நிறையாவும் பண்ணிட்டு வராங்க. சரியா? சோ அப்ப இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இயற்கை அமைப்பு, பிசிக்கல் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வந்துட்டு ஆஹ் மலைகள் பார்த்திருக்கோம், குன்றுகள் பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா பீச்சஸ் பார்த்திருக்கோம், அதுக்கப்புறம் பிளாட்டோ பார்த்திருக்கோம், பிளெயின்ஸ் பார்த்திருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுட்டு அங்க என்ன இருக்கு, இது இது எல்லாமே கேள்வி. சரியா? ஸோ இப்ப நான் காமிச்சேன் இல்லையா, இந்த ஸ்லைட்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லாமே பேரோட சேர்த்து எல்லாமே கேள்வியா கேட்கறாங்க. ஆஹ் உங்களுக்கு இது ஜாகிரபிலையும் யூஸ் ஆகும், இங்கேயும் யூஸ் ஆகும். நம்மளுக்கு இந்த டாபிக்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து மார்க் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்ல பத்து மார்க், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எக்கனாமில பத்து மார்க், மொத்தம் இருபது மார்க் இந்த யூனிட் ஃபைவ்ல வருது. ஸோ கண்டிப்பா நம்ம போட்ட இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு போனாலே உங்களால இதுல முக்கியமான கொஷின்ஸ் வரைக்குமே உங்களால அட்டன் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். அந்த மாதிரிதான் டாபிக்கா தான் நம்ம பண்ணிருக்கிறோம். ஸோ இதுக்கு நீங்க திருப்பி எங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து இதுல இருந்து ஏதாவது வந்திருந்தா கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா.
ஸோ நம்ம அடுத்தடுத்து வரதுக்கு எங்களுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்லைன் பேட்ச்சு, சரியா, வென்று காட்டுவோம் பேட்ச்சு. ஸோ நீங்கள் வந்து TNPSCல எந்த நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கனாலும் இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே படிச்சுக்கலாம், வீட்டிலேருந்தே படிக்கிறனா படிக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் டெய்லியுமே பார்த்தீங்கன்னா six thirty to eight thirty. So உங்களுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஒரு நல்ல கன்வீனியன்ட் டைம்ல தான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். லைவ் கிளாஸ் நேரடியாக பேசிக்கலாம். நாங்கெல்லாம் தான் வந்து கிளாஸஸ்லாம் எடுப்போம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் டவுட்ஸ் கேட்டுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். சரியா? அதே மாதிரி புக்ஸ் வந்து உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம்ல நீங்கள் என்ன மீடியமோ அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட பதினாறு புக்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கோர்ஸ் வேணா, எனக்கு புக்கில் மட்டும்தான் வேணும்னு நினச்சாலும் புக்கும் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி தருவாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு நாள் அட்டன் பண்ணாட்டி கூட ரெக்கார்டட் கிளாஸ் உங்களுக்கு வந்துடும். அட்டன் பண்ணவங்களுக்கும் வந்துடும், பண்ணாதவங்களுக்கும் வந்துடும். நீங்கள் வந்து அதை பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியம் டெஸ்ட் போட்டு பார்க்கறது. நம்ம டெய்லி மந்திரம் மாதிரின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், டெஸ்ட் போடணும் டெஸ்ட் போடணும். படிச்சா மட்டும் பத்தாது, டெஸ்ட் கண்டிப்பா போடணும். அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா நம்மளோட ஆப்ல கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட டெஸ்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த பேட்ச்ல வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி மென்டர் சப்போர்ட், உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் வேணும்னாலும் கிளியர் பண்ணுவாங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ இதை பத்தின வேற டீட்டெயில்ஸ் வேணும், இல்லை அந்த புக்கோட சாம்பிள் பார்க்கணும், அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு இல்லையா, ஸோ அந்த நம்பருக்கு பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம், எது வேணாலும் நீங்க பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷன்லயும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். ஸோ நீங்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு Hitech IAS Academy ஆப்னே இருக்கும். ஸோ ஃப்ரீயாவே நீங்க லாகின் பண்ணி ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்லாம் நிறையா இருக்கும். டெஸ்ட் இருக்கும், தமிழ் டெஸ்ட்லாம் நிறைய ஃப்ரீ இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு கிளாஸஸ், டெமோ கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதை கூட நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அது நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுங்க. ஸோ நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் ஒன் இயருக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு பயன்பெற்றிருக்க முடியும். சரியா? ஸோ இந்த சீரீஸை கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க. இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸுக்குமே போடுறாங்க. நம்ம சேனல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வர வர உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக குரூப் ஃபோர் முடியறதுக்குள்ள உங்களுக்கு இந்த எல்லா வீடியோஸும் வந்துடும். ஸோ நீங்கள் இதை பார்த்துட்டு போனீங்கனாலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து தெரிவிங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.